sri kuberan TV நேயர்களுக்கு அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். சோபகிருத்து வருஷம் ஐப்பசி மாதம் பதினெட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து பதினாறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரை உண்டான நாட்களில் ஐப்பசி மாதம் அப்படின்னு சொல்லக்கூடிய துலா மாதம் அப்படின்னு சொல்லக்கூடியது. சூரிய பகவான் கன்னியா ராசியிலிருந்து துலா ராசிக்கு வந்து பதினெட்டாம் தேதி வந்துடுறார். நம்ம வந்து சௌரமானம் அப்படின்ற வழக்கத்தின் பிரகாரம் வந்து சூரியன் ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு செல்லக்கூடியதை வந்து மாதமாக கொண்டாடுகிறோம். இந்த மாசத்துல பார்த்தேன்னா சூரிய பகவான் நீச்சம் பெற்று போறார் துலாத்துல. இருந்தாலும் இந்த மாதம் வந்து துலா மாதம் வந்து மிகவும் புனிதமானது. துலா ஸ்நானம் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து மிகவும் ஏற்றமானது. காவிரியில் நீராடினால் எல்லா விதமான புனித நீர்களிலும் நீராடினதற்கு சமம். சரி, முதல்ல வந்து கோல்சாரம் அப்படின்னு எடுத்தோமேயானால் காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசியான மேஷ ராசியில் குரு பகவான், ராசிக்கு அஞ்சாம் இடத்துல அதாவது சிம்மத்துல சுக்கிர பகவான், புத பகவானும் கன்னியில இருக்கார். இந்த மாசத்துல பார்த்தீங்கன்னா சம சப்தமத்துல வந்து சூரிய பகவானும் செவ்வாய் பகவானும் அதாவது துலாத்துல, கன்னியில வந்து கேது பகவான் இருக்கார். மகரத்துல வந்து சனி பகவான் வக்ரகதியில இருக்கார். ராகு பகவான் பன்னெண்டாம் இடம்னு சொல்லக்கூடிய மீனத்துல வந்து இருக்கார். இந்த மாசத்துல ஐப்பசி மாசத்துல கோல்சாரம் கிரக மாறுதல்கள் என்ன அப்படின்னு பார்த்தாலேனால் ஒன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்னைக்கு புத பகவான் கன்னியா ராசியிலிருந்து துலா ராசிக்கு வரார். ரெண்டாம் தேதி அன்னைக்கு சுக்கிர பகவான் சிம்ம ராசியிலிருந்து கன்னியா ராசிக்கு போய் நீச்சப்படுறார். இது இந்த மாசத்தினுடைய கிரகச்சாரம். அதாவது இந்த மாசம் மொத்தமே விசேஷம்தான். இருந்தாலும் இருபத்தி மூணாம் தேதி இருபத்தி மூணு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்னைக்கு வந்து ஆயுத பூஜை, அது வந்து நவமி திதியில வரும். அதற்கு பிறகு தசமி திதியில வந்து விஜயதசமி, அதாவது இருபத்தி நாலாம் தேதி பார்த்தேன்னா விஜயதசமி. இருபத்தி எட்டாம் தேதி அன்னைக்கு பௌர்ணமி. பௌர்ணமி ஐப்பசி பௌர்ணமி வந்து அன்னாபிஷேகம். அன்னாபிஷேகத்தை பார்க்கறது ரொம்பவும் விசேஷம். எல்லா சிவன் கோவிலையும் அன்னாபிஷேகம் நடக்கிறது ரொம்பவும் விசேஷம். இந்த பௌர்ணமி அன்னைக்கு கிரகணம் வருது. ஆனால் இந்தியாவில், சவுத் இந்தியாவில் எஸ்பெஷலி இந்த கிரகணம் தெரியறதில்லை. அதனால வந்து கிரகணத்தை பற்றி கவலைப்பட தேவையில்லை அப்படின்றத சொல்கிறேன். அதே அன்னைக்கு அதாவது இருபத்தி எட்டாம் தேதி பௌர்ணமி அன்னைக்கே பார்த்தேன்னா வாஸ்து நாள். வாஸ்து நாள் காலை ஆறு ஐம்பத்தி அஞ்சிலிருந்து எட்டு இருபத்தி அஞ்சு வரலும் ஒரு ஒன்றரை மணி நேரம் வந்து வாஸ்து புருஷன் கண் விழித்து இருக்கக்கூடிய நாள். இது ஐப்பசி மாதம் நிச்சயமாக வந்து ஒரு முகூர்த்தங்கள் அதிகமாக இருக்கக்கூடிய மாதம் வேற. இன்னைக்கு பதினொன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்னைக்கு தன திரையோதசி, தாந்திராஸ் அப்படின்னு சொல்லக்கூடியது வட மாநிலங்களில் மிகவும் பிரசித்தியாக கொண்டாடுவாள். தன திரையோதசின்னு பேர். மகாலட்சுமிக்கு பூஜை பண்ணுவா. தாந்திராஸ் அப்படின்னு சொல்லக்கூடியது. இந்த காலகட்ட இந்த நாளில் போய் தங்கம் வாங்குறதோ பருப்பு வாங்குறதோ அரிசி வாங்குறதோ எந்த ஒரு விஷயத்தை வாங்கினீங்கன்னாலும் வீட்டிற்கு செல்வம் பன்மடங்கு பெருகும் அப்படின்றது நம்பிக்கை. அதற்கு அடுத்த நாள் சதுர்தசி, அதாவது பன்னெண்டாம் தேதி பன்னெண்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்னைக்கு வந்து தீபாவளி நரகாசுர சதுர்தசி ஜெயந்தி, நரக நரக சதுர்த்தி அப்படின்னு பேர். இந்த வாட்டி ஒரு பெரிய ஏற்றம் என்னென்னா, தீபாவளி தனியாக வந்துடுறது, அமாவாசை அதுக்கு அடுத்த நாள் வருது. பொதுவாகவே வந்து அமாவாசை அப்படியே ஒட்டிண்டு வரும். அதனால் வந்து தலையில் எண்ணெய் வச்சுக்க முடியாது. அதுக்கப்புறம் வந்து இந்த கார்த்தால வந்து ஆறே காலுக்குள்ளே குளிச்சுடணும், அஞ்சரை மணிக்குள்ளே குளிச்சுடணும், இந்த மாதிரியான ஒரு பெரிய பிரச்சனைகள் இருக்கும். இந்த வாட்டி குழந்தைகள் எல்லாரும் வந்து இந்த பன்னெண்டாம் தேதி வந்து முழுசுமே வந்து உங்களுக்கு சதுர்த்தசி இருக்கிறதுனால தீபாவளியை தனியாக கொண்டாட முடியும். எந்த ஒரு கட்டுப்பாடும் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இல்லை. பதிமூணு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்னைக்கு பார்த்தாலேயானால் ஐப்பசி அமாவாசை. சரி, இப்போ இந்த ஐப்பசி மாதம் அதாவது பதினெட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து பதினாறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரை உண்டான சோபகிருத்து வருஷம் ஐப்பசி மாதத்தின் பலன்கள் ஒரு ஒரு ராசியாக பார்க்கலாம். ரிஷபம், கிருத்திகை, ரோகிணி, மிருகசீரிஷம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒன்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவர் வந்து சுக்கிர பகவான். சுக்கிர பகவான் நான்காம் இடத்துல வந்து திக்பலம் பெற்று கேந்திரத்தில் இருக்கிறது பெரிய விசேஷம். ஆட்சி பெற்றதற்கு சமம். அதை தவிர பார்த்தாலேனால் சுக்கிர பகவானும் சூரிய பகவானும் ஒருவருக்கொருவர் பரிவர்த்தனை யோகம் பெற்றிருக்கார். இதனால் வந்து சுக்கிர பகவான் உங்களுடைய ராசிக்கு அடுத்து இன்னொரு உங்களுடைய ராசிநாதனுக்கு உண்டான இன்னொரு ராசியான துலாத்தில் ஆட்சி பெற்றதற்கு சமமாக எடுத்துக்கொள்ளணும். அதனால் வந்து உங்களுக்கு எதிரிகள் அற்ற நிலை இருக்கும். அதை தவிர வந்து புதிய வீடு மனை வாகனங்கள் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இதை தவிர வந்து பார்த்தாலேனால் ரிஷபராசிக்காரர்களுக்கு புதுசாக கடன் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். உங்களுடைய ராசிக்கு பார்த்தால்னா அஞ்சாம் இடமும் பன்னா பதினொன்றாம் இடமும் வந்து அதீதமாக வந்து ராகு கேத்துவால் ஆக ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கு. பதினொன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு பெரிய ஏற்றத்தை கொடுக்க போகிறார். ஏன்னா அந்த ராசிக்கு அதிபதியானவர் குரு பகவான் ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல இருக்கார். அவரே வந்து எட்டாம் இடத்தையும் பார்க்குறார். அதனால் வந்து வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக கிடைக்கும். உங்களுடைய ராசிக்கு பார்த்தால்னா அஞ்சாம் அதிபதி ஆறாம் இடத்துலையும் அதை தவிர பன்னெண்டாம் அதிபதி ஆறாம் இடத்துலையும் இருக்கிறதன் மூலியமாக உடல் நலத்தில் நல்ல ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். தொழிலில் மிகப்பெரிய அபிவிருத்தி இருக்கும். ஏன்னா உங்களுக்கு ஒன்பதாம் இடத்துல பாக்கியஸ்தானத்தில் சனி பகவான் ஆட்சி பெற்று வக்கரகதியில் இருக்கார். பாக்கியஸ்தானாதிபதியே பாக்கியத்தில் ஆட்சி பெற்று இருக்கிறதுனால எல்லா விதமான லக்கும் உங்களுக்கு ஃபேவர் பண்ணும். மூதாதையர்களின் ஆசீர்வாதங்கள் நிச்சயமாக இருக்கும். தந்தையின் உடல் நலத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். இருந்தாலும் தாயின் உடல்நிலையில் சற்று கவனம் தேவை அப்படின்றத சொல்கிறோம். ஏன்னா ஒன்றாம் தேதி ஒன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கு அப்புறம் பார்த்தோம்னா சுக்கிர பகவான் வந்து உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்துல நீச்சப்பட்டு போகிறார். நாலாம் அதிபதி ஆறாம் இடத்துல போய் இருக்கிறதுனால கண்டிப்பாக வந்து தாயின் உடல்நிலையில் பிரச்சனை இருக்கும். தந்தைக்கு சிறு சிறு பிரச்சனைகள் வந்து செல்லும் அப்படின்றதையும் சொல்கிறோம். உங்களுடைய உடல்நிலை நல்ல ஒரு ஏற்றத்தில் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். பண வரவுகள் அபரிமிதமாக இருக்கும். ஏன்னா உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு சமசப்தமத்தில் போகிறார். ரெண்டு அஞ்சு அதிபதி ஏழாம் இடத்துல இருக்கிறது ரொம்பவும் விசேஷம். இதை தவிர வந்து ஆறாம் இடத்தில் செவ்வாய் பகவான் இருக்கிறது ரொம்ப விசேஷம். அதுவும் வந்து கலைத்துறையில் இருக்கிறவா, அதை தவிர ஸ்பின்னிங் மில்ஸ் வச்சுருக்கிறவா, ஆடை ஆபரணங்கள் பண்ணுறவா, ஃபேன்சி ஸ்டோர்ஸ் வச்சுருக்கிறவா, அதை தவிர வந்து இந்த ஸ்வீட் ஸ்டால்ஸ் வச்சுருக்கிறவா, இவாளுக்கெல்லாம் பார்த்தாலும்னா பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். அந்த lights, electric lights, electric fitting இதெல்லாம் வச்சுருக்கக்கூடியவர்களுக்கு பார்த்தாலும்னா இந்த ஐப்பசி மாதத்தில் திடீர் பண வரவு வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஷேர் மார்க்கெட்டிங்கில் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைய போகிறது. இந்த மாதம் பார்த்தாலேனால் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்தில் வந்து சூரிய பகவான் செவ்வாய் பகவான் மற்றும் புத பகவான் இந்த மாதம் ஆரம்பத்திலிருந்து, அதாவது பதினெட்டு பத்துலேருந்து ஒன்றாம் தேதி வரலும் இருக்கார். ஒன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரலும் இருக்கார். இந்த காலகட்டத்தில் பார்த்தலைனால் சூரியனும் செவ்வாயும் வந்து இந்த ஐப்பசி மாதம் மொத்தமுமே இருக்கார். புத பகவான் மட்டும் ஏழாம் இடத்துக்கு மாறுறார். சூரிய பகவான் நாலாம் அதிபதி ஆறாம் இடத்துல இருக்கிறதுனால வீட்டுக்காக புதிய லோன் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. எந்த லோன் கேட்டிங்கனாலும் இப்போ நிச்சயமாக வரும். வெளிநாடு போகக்கூடிய யோகம் நிச்சயமாக வரும். புதிய வேலை கண்டிப்பாக கிடைக்கும். அஞ்சாம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது பகவானும் சுக்கிர பகவானும் உங்களுக்கு ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்க போகிறார். புதிய பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம்லாம் வரக்கூடிய காலகட்டமாக இருக்கும். படிப்புக்கு காம்படிட்டிவ் எக்ஸாம் எழுதுறவாளுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கும். ஏன்னா காம்படிட்டிவ் எக்ஸாம் எழுதுறவாளுக்கெல்லாம் வந்து ஆறாம் இடத்துல சு செவ்வாய் பகவான் மறைஞ்சு இருக்கிறது பெரிய விசேஷம். இதை தவிர பதினொன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவான் நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்க போகிறார். பதினொன்றாம் இடம் அப்படின்னு சொல்லும் பொழுதே வந்து ராகு பகவானுக்கு ஏற்ற இடம். அதுவும் குருவினுடைய வேலையை செய்யணுன்றதுக்காக கண்டிப்பாக வெளிநாட்டு பிரயாணம் போயிட்டு வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இந்த மாதத்தில் பார்த்தோம்னா ஐப்பசி மாதத்தில் உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறக்கூடிய காலகட்டமாக இருக்குது. இருந்தாலும் சில நாட்கள் இந்த முயற்சியை தள்ளி போடுவது நல்லது. ஏன்னா சந்திராசிரம நாட்கள் அப்படின்றத சொல்கிறோம். இந்த சந்திராசிரம நாட்களில் முயற்சிகளை தவிர்க்கிறது நல்லது. இந்த சந்திராசிரம நாட்கள் என்னென்னைக்கு வருது அப்படின்னா பத்தொம்போது பத்து, இருபது பத்து, இருபத்தி ஒன்று பத்து இந்த மூன்று நாட்களும். அதை தவிர பார்த்தேனால் பதினாறு பதினொன்று இந்த பதினாறு பதினொன்று இரு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இந்த நாட்லேயும் வருது. மொத்தமாக நாலு நாள் வந்து இந்த சந்திராஷ்டம நாட்கள் வருது. அதனால் இந்த காலகட்டத்தில் புதிய முயற்சிகள் வேண்டாம், வெளியூர் வெளிமான பிரயாணங்கள் வேண்டாம் அப்படின்றத சொல்கிறோம். இந்த மாதத்தில் விசேஷம் பார்த்தேன் அப்படின்னா உங்களுடைய உடல்நிலை நல்லபடியாக இருக்கும். கேந்திரத்திலேயே வந்து அதுவும் சதுர்த்த கேந்திரத்திலே ச சுக்கிர பகவான் இருக்கிறது நல்ல விசேஷம். நல்ல உடல்நிலை ஆரோக்கியம் இருக்கும். புதிய வீடு மனை வாகனம் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதை தவிர வந்து ஆறாம் அதிபதியும் நாலாம் அதிபதியும் பரிவர்த்தனை யோகம் வர்றதுனால புதுசாக வந்து கடன் வாங்கி வீடு மனை வாங்குவீங்க. வீட்டுக்கு அலங்கார பொருட்கள் வாங்குவீங்க. அதாவது ஆறாம் இடம் வந்து வலுப்பெற்று போயிருக்கு. செவ்வாய் பகவானும் இருக்கிறதுனாலையும் ஆறாம் இடத்தை குரு பார்வை இருக்கிறதுனாலையும் கண்டிப்பாக எதிரிகள் அற்ற நிலை இருக்கும். புதிய வேலைகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. வேலை மூலியமாக வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தந்தையின் உடல்நிலையில் ஒன்றாம் தேதிக்கு மேலே, நவம்பர் ஒன்றாம் தேதிக்கு மேலே கொஞ்சம் உடல்நிலையில் சற்று கவனம் தேவை. அதுக்கப்புறம் வந்து உங்களுடைய தாயின் உடல்நிலை கொஞ்சம் ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். அது தவிர வந்து அஞ்சாம் அதிபதியும் அஞ்சாம் அதிபதி ஏழாம் இடத்தில் போய் இருக்கிறதுனால சில நேரங்களில், அதாவது தனித்த புதனாக இருக்கிறதுனால, சுபராக இருக்கிறதுனால காதல் வரக்கூடிய, காதல் அனுபவங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் இந்த மாதத்தில் இருக்குது. நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய ஸ்ரீரங்கம் பெருமாளை போய் சேவிச்சுட்டு வாங்க. ஸ்ரீரங்கத்தில் வந்து சுக்கிர பகவானை போய் சேவிச்சுட்டு வாங்க. அதாவது சுக்கிரனுடைய ஸ்தலம்னு சொல்லக்கூடிய ஸ்ரீரங்கம் ரங்கநாத பெருமாளை சேவிச்சுட்டு வர்றது ரொம்ப பெரிய விசேஷம். அதுவும் ரிஷபராசிக்காரர்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த ஐப்பசி மாதம் இருக்குது.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.